விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கேன். மன்னார்குடி தாலுக்காவில் இருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெல் வயலில் இருக்கோம். நெல் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மரோட அவரோட ப்ராக்டிஸ் எப்படி இருக்குது, அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா சில மருந்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, எப்படி இருக்குன்னு அதுக்கான ரிசல்ட் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரைட் சைடில் இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபார்மர் வந்து அதிகப்படியான ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ப்ராக்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து இருக்குது. அதனால இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் யூஸ் பண்ண ஃபீல்டு. இந்த ஃபார்மர் யூஸ் பண்ண ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபீல்டு வந்து உங்களுக்கு நிறைய அதிகப்படியான தூர்கள் எண்ணிக்கை அதிகம் எல்லாமே வந்திருக்கு. நம்ம லெஃப்ட் சைடில் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேமும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி அப்படிங்கிற, அதாவது பாஸ்போர்ட் சாலிபிளைசிங் பாக்டீரியா அப்படிங்கிற இது ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நீங்களே பார்க்கலாம். அதாவது இப்போ யூஸ் பண்ணதுக்கும் யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கும் வந்து இப்போ வேர் வளர்ச்சி அதிகமா இருக்கு. இதுல அதிகப்படியான நெல் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு, தூர் அதிகமா வெடிச்சிருக்கு, இது எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணாத ஃபீல்டுல கண்ட்ரோல் பிளாட்ல இது வந்து பாத்தீங்கன்னா தூரும் ரொம்ப கம்மியா இருக்கு, நெல்மணியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. இது நீங்க வந்து ஏன்னா நம்ம ஃபீல்டுல இருக்கிறோம், அதுக்கான ரிசல்ட் நீங்களே பார்க்கலாம். நன்றி.